இந்திய ராணுவ வீரர்களுக்கு வழங்கப்படும் மிக உயரிய விருதாகும் பரம்வீர் சக்ரா. போர்க்களத்தில் உயிரை பணயம் வைத்து போராடும் வீரதீர செயலை பாராட்டி வழங்கப்படும் மிக உயரிய விருதாகும் இது. இதுவரை இருபத்தோரு பேருக்கு மட்டுமே பரம்வீர் சக்ரா விருது வழங்கப்பட்டுள்ளது என்பதில் இருந்தே அந்த விருதின் மதிப்பை புரிந்து கொள்ள முடியும். அத்தகைய பரம்வீர் சக்ரா விருதை மிகவும் இளம் வயதில் பெற்றவர் YogendraSinghYadav ஆவார். அந்த விருது அவருக்கு கிடைத்தபோது அவரது வயது வெறும் பத்தொன்பது மட்டும்தான். தொன்னூற்று ஒன்பது KargilWar நடந்த நேரத்தில் TigerHill ஐ கைப்பற்றுவதற்கான போராட்டத்தில் கதக் பிளாட்டூனில் இடம்பெற்றிருந்தார் அவர். அந்த கடுமையான போராட்டத்தில் பல எதிரிகளை கொன்றுள்ளார் YogendraSinghYadav. அதற்கிடையில் அவரது உடலை பதினேழு தோட்டாக்கள் துளைத்துள்ளன. கிரானைட் வீச்சுக்கிடையில் போராட்டம் என்பதால் அவரது கை கால்கள் உட்பட உடல் முழுவதும் தீவிரமான காயங்களும் ஏற்பட்டுள்ளன. தனி ஒருவராக போராட்ட களத்தில் நின்றபோதும் தப்பிச் செல்ல மனமில்லாமல் அங்கிருந்த எதிரி போஸ்டுகளை கண்டு தகவல்களை சேகரித்து பேஸில் உள்ள உயர் அதிகாரிகளுக்கு தெரியப்படுத்தியுள்ளார். அவர் கொடுத்த தகவல்களின் அடிப்படையில் தாக்குதலை தொடுத்து TigerHill ஐ கைப்பற்றியது இந்திய ராணுவம். உயிரை பொருட்படுத்தாமல் நாட்டிற்காக துணிச்சலோடு போராடியமைக்காக அவருக்கு பரம்வீர் சக்ரா விருது வழங்கி கௌரவித்தது நாடு. இந்திய ராணுவத்தை போற்றுவோம், இந்திய ராணுவத்தின் வீரர்களை போற்றுவோம். JaiHind.